அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு சுதந்திர தின பாடல் வரிகள். வாங்க பார்க்கலாம். சுதந்திர தினமடா சுதந்திர தினமடா, இந்திய திருநாட்டின் பெருமை தினமடா. சுதந்திர தினமடா சுதந்திர தினமடா, இந்திய திருநாட்டின் பெருமை தினமடா. காந்தி தாத்தா கண்ட கனவு, நேரு மாமா தந்த தீர்வு, வீரர்களின் தியாகத்தால் வந்தது நம் பாரத சுதந்திரம் வந்தது. காந்தி தாத்தா கண்ட கனவு, நேரு மாமா தந்த தீர்வு, வீரர்களின் தியாகத்தால் வந்தது நம் பாரத சுதந்திரம் வந்தது. மூவர்ண கொடி உயர்த்தி பிடிப்போம், தேசபக்தியை மனதில் வளர்ப்போம், வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம், பாரத தாயை என்றும் போற்றுவோம். மூவர்ண கொடி உயர்த்தி பிடிப்போம், தேசபக்தியை மனதில் வளர்ப்போம், வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம், பாரத தாயை என்றும் போற்றுவோம். குழந்தைகளே, நாம் சபதம் ஏற்போம், நாட்டை என்றும் காப்போம், நல்ல குடிமக்களாய் வாழ்வோம், இந்தியாவை உலகிற்கு உயர்த்துவோம். குழந்தைகளே, நாம் சபதம் ஏற்போம், நாட்டை என்றும் காப்போம், நல்ல குடிமக்களாய் வாழ்வோம், இந்தியாவை உலகிற்கு உயர்த்துவோம். ஜெய்ஹிந்த். இதுவே சுதந்திர தின பாடல் வரிகளாகும். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.